குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இன்று நாம் அன்னதானத்தை சிறப்பு பற்றி பார்ப்போம். நாம் தொடர்ந்து சாலையோர மக்களுக்கு அன்னதானம் செய்து வருகிறோம் பல வருடங்களாக. இது மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த புண்ணிய சேவையில் இணைந்து கொள்ள நினைப்பவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். பௌர்ணமி என்பது முழு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான நன்னாள். நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் நாம் சாலையோர மக்களுக்கு அன்னதானம் செய்கிறோம். இந்த அன்னதானத்தில் பிறர் பசியை போக்கும் அன்னதானம் முதன்மை பெறுகிறது. தானங்களிலெல்லாம் சிறந்த தானம். தானத்தில் சிறந்த தானம் என்று கேட்டால் பலர் பல வகையான தானங்கள் சொல்லுவார். அதில் இரத்த தானம், கண் தானம், அன்னதானம் என்று உடை தானம், வஸ்திரதானம், நிலதானம், இப்படி பல வகையான தானங்கள் இருக்கிறது. சுமார் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் கொடுக்கப்படும் சுமார் நாற்பத்தி ரெண்டு வகை தானங்களில் மிக உயர்ந்ததாகவும் உன்னதமாகவும் அனைவரும் செய்ய வேண்டிய தானம் அன்னதானம். இதை நீங்கள் மறக்கக்கூடாது. எந்த நேரத்தில் எந்த தானம் செய்ய வேண்டுமோ அந்த தானத்தை செய்யும் பொழுது அது சிறந்த தானமாக மாறுகிறது. இதுதான் சிறந்த தானம் என்று எதையும் அவ்வளவு சுலபமாக கூறிவிட முடியாது. அப்படி இருக்க சிறந்த தானம் என்று அங்கீகரிப்பதின் காரணம் என்ன? இந்த அன்னதானம்.
ஏன் அன்னதானத்தை உயர்வாக கருதுகிறோம் என்றால், எந்த ஒரு தானம் நாம் செய்தாலும் அதை பெற்றுக்கொள்பவர்கள் திருப்தி கொள்வது இல்லை. ஆனால் அன்னதானம் செய்து பாருங்கள், போதும் போதும் என்று மனதார வயிறார கூறுவது உண்டு. எனவே மற்ற தானங்களை காட்டிலும் அன்னதானம் உயர்வாக கருதப்படுகிறது. உண்மையிலேயே ஒரு மனிதன் செய்ய வேண்டிய முக்கியமான தானம் அன்னதானம். அன்னதானத்திலிருந்துதான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்தனை உயிர்களும் சக்தியுற்று கிடக்கின்றன. எனவே இயன்றவரை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் அதிக அளவு அன்னதானத்தை செய்ய வேண்டும். உணவின்றி உயிரில்லை, இந்த உலகில்லை. எனவே அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்குகிறது வாழ்க்கைக்கான அத்தியாவசிய தேவையான உணவை மற்றவர்களுக்கு தானமாக அளிப்பதே அன்னதானமாகும். அன்னதானம் அளவற்ற புண்ணியத்தை தரும். மற்ற பொருட்களெல்லாம் தானமாக கொடுக்கும் பொழுது பெறுபவர் இன்னும் கொஞ்சம் அதிகம் கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்ற எண்ணம் தோன்றச் செய்யும். ஆகவே இந்த அன்னதானத்தை போதும் என்ற சொல்லை தானமாக பெறுபவர்களிடமிருந்து சொல்லும் பொழுது இந்த தானத்தின் பூரணமாகிறது. ஒரு கொடுக்கும் பொழுது வாங்குபவர்கள் போதும் என்று சொல்லும் பொழுதுதான் அந்த தானத்தின் முழுமை பெறுகிறது. ஆகவே உணவை கொடுக்கும் பொழுது போதும் என்ற வார்த்தை இதிலிருந்து மட்டுமே கிடைக்கும். ஆகவே இதுவே பூரணமான தானமாகும், முழுமையான தானமாகும். இதை புரிந்து கொண்டு அன்னதானத்தை நாம் இன்றிலிருந்து தொடங்குவோம். அன்னதானம் செய்பவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம். ஆகவே இந்த காணொளியை அனைவருக்கும் பகிர்ந்து புண்ணிய சேவையை அனைவரும் செய்ய சொல்லி நினைவு கூறுவோம் என்று விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி நமது மக்கள் அறக்கட்டளையின் அன்னதான சேவையில் இணைந்து தர்மத்தின் வழியில் பயணம் செய்ய அனைவரையும் வரவேற்கிறோம். ஆகவே நமது சாலையோர மக்களின் அன்னதான சேவையை நமது GNANA SAKTHI PEEDAM சேனலில் கண்டு களியுங்கள். குருவே சரணம். சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள்.